முதல் முறையாக மேடையேறிய அப்பெண்ணின் அடர்த்தியான ஒப்பனை மயக்கமாயிருந்தது. சுவரை பிடித்தபடி பாவாடையை உயர்த்திய அவளுக்கு ஒரு அசைவு கற்றுத்தரப்பட்டது. இப்படியே தன் வாழ்வின் முதல் வாடிக்கையாளரை பெற்றாள். இரவில் வந்த தாய் ஒரு சிறிய விளக்குடன் அதை ஏற்றிக் காட்டினாள். அந்த மெல்லிய தீச்சுடர் ஒரு காலத்தில் தூய்மையானவளை எரித்து கங்குபாய் என்ற கருப்புச் சந்தை ராணியின் சகாப்தத்தை துவக்கியது. நீங்கள் பார்ப்பது ஒரு உண்மைச் சம்பவம். 1960களில் இந்தியாவில் பெண்கள் தாழ்வாக நடத்தப்பட்டனர். ஆனால் கங்குபாய் துருப்பஞ்சன் அப்பகுதியின் தலைவியாகி பிரதமரைச் சந்தித்து சிவப்பு விளக்கு பகுதிக்கு சட்டப்பூர்வ உரிமை பெற்றார். வசதியான குடும்பத்தில் பிறந்த கங்குபாயை வழக்கறிஞரான தந்தை தகுதியான இடத்தில் மணமுடிக்க விரும்பினார். ஆனால் நல்ல பெண்கள் குறும்புக்காரர்களை விரும்புவது இயல்பு. காதலன் அவளை நடிகையாக்குவதாக கூறினான். அவளும் வீட்டை விட்டு ஓடினாள். அதை நம்பி காதலனுடன் ஒரு விசித்திரமான கட்டிடத்திற்குச் சென்றாள். அறைக்குள் நுழைந்ததும் கதவு பூட்டப்பட்டது. அவளை 1000 ரூபாய்க்கு அம்மாசான் ஷீலாவுக்கு விற்றான் காதலன். ஷீலாவுக்கு அவர்களை கட்டுப்படுத்த வழிகள் தெரியும். ஏமாற்றப்பட்டோ அல்லது கடனுக்காகவோ விற்கப்பட்ட அப்பெண்களை சில நாட்கள் பட்டினி போட்டு அடித்தால் சரியாகி விடுவார்கள். இங்கிருந்து வெளியேறினால் குடும்பத்தினர் மன்னிக்க மாட்டார்கள். இது ஒரு முடிவில்லாத பாதை, திரும்ப முடியாது. ஆறாம் நாள் கங்குபாய் ஒப்புக்கொண்டாள். ஒப்பனை செய்து வாடிக்கையாளர்களை வரவேற்றாள். கங்கு எனப் பெயர் மாற்றி ஆண்களின் பணப்பையை திறக்க முயன்றாள். ஓராண்டில் தங்க நகைகள் அணிந்தாள். தங்கக் காதணிகளை சக ஊழியர்களுக்கு பரிசளித்தாள். அவை காதலர்களின் அன்பளிப்புகள். அப்போது வந்த ஷீலா வேலை செய்யப் பணிக்க கங்குபாய் விடுமுறை கேட்டாள். எந்த வேலைக்கும் ஓய்வு வேண்டும் என்றாள். மற்ற பெண்கள் கீழ்ப்படிந்து வெளியேறினர். இது ஷீலாவுக்கு சவாலாகவும் கங்குவின் செல்வாக்கையும் காட்டியது. விரைவில் பதிலடி வந்தது. அன்று இரவு விசித்திரமான ஒருவன் கங்குவை மட்டும் பார்க்க வந்ததாக வேலையாள் கூறினான். கங்கு அறைக்குள் சென்றதும் அவன் பணத்தையும் துப்பாக்கியையும் காட்டினான். கங்கு பயந்து விட்டாள். கூச்சல் சத்தம் கேட்டதும் ஷீலா விரைந்து வந்து பெண்களை அறைக்கு அனுப்பினார். கதவை தட்டுவது போல் நடித்தாரே தவிர உதவி செய்யவில்லை. கங்குவின் கதறலை கண்டுகொள்ளவில்லை. சித்திரவதைக்குள்ளான கங்கு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டபோது கை கால்கள் உடைந்து உடலில் 20க்கும் மேற்பட்ட தையல்கள். ஷீலா பரிதாபம் காட்டி, இந்த தொழிலில் ஆபத்து உண்டு என முன்பே சொன்னேன் என்றாள். கங்கு கோபமடைந்தாள். தன்னை குறிவைக்கிறார்கள் என உணர்ந்தாள். ஷீலா தன் செல்வாக்கை குறைக்க முயல்கிறாள் என்பதை அறிந்தாள். ஆனால் இது கங்குவின் உறுதியை அதிகமாக்கியது. விசாரித்ததில் அவன் ஒரு தாதா என்பது தெரிந்தது. காயம் ஆறாத நிலையிலும் அவள் தனியாக போராடினாள்.